சரணமையப்பா. இப்போ வந்து கொச்சுக்கடுத்த சுவாமியோட கதையை பார்த்துட்டோம். அதுல முதல் பருவாவும் சொல்லிட்டேன். இன்னொரு பருவா கொச்சுக்கடுத்த சுவாமி யாரு அப்படின்னா ஐயப்பனோட உக்கிர ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. முதல் பருவா என்ன சொல்றதுன்னா ஐயப்பனோட உக்கிர ரூபம், கோப ரூபத்தை வந்து கீழே வந்து விட்டுட்டு வந்துட்டாரு. அவர் உக்கிர ரூபத்தை கீழே விட்டுட்டு வந்த அந்த ரூபமானது, இப்ப சிவனுக்கு எப்படி உக்கிர ரூபத்தை அவரோட உக்கிர ரூபம் வந்து பைரவரா, கால பைரவரா இருக்காரோ, அதே மாதிரி ஐயப்பனோட உக்கிர ரூபத்தை விட்டதோட அவர் வந்து கொச்சுக்கடுத்த சுவாமியா அங்க இருக்கிறதா சொல்லப்படுது. சரிங்களா? ரெண்டாம் பருவா நான் சொன்னது என்னோட நம்பிக்கையின் அடிப்படையில இப்படி இருக்கும் அப்படின்ட்டு. சரிங்களா? சோ ரெண்டாவது அடிப்படையில முதல்ல சொல்லிட்டேன் இல்லையா, கொச்சுக்கடுத்த சுவாமி யாரு நம்மளோட அடுத்தடுத்த தலைமுறைகள். ஏன்னா அவருக்கு இப்ப வரைக்கும் நம்மளால பூஜைகள் பண்ண முடியுமே தவிர யாருமே கொச்சுக்கடுத்த சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லுவோமே தவிர யாரும் அவரோட போட்டோவோ வச்சு பூஜை பண்றது, கருப்பருக்கு கொடுக்குற அட்டென்ஷன் கூட கொச்சுக்கடுத்த சுவாமிக்கு நம்ம யாருமே கொடுக்கறது இல்லை. சரிங்களா? சோ அந்த ரீசனால நான் சொன்ன என்னோட ரெண்டாவது விளக்கம் வந்து அதிகப்படியா ஒண்ணு சேர்றதா ஒரு ஒண்ணு சேருது. சரிங்களா? இப்ப கருப்பர் எப்படி வந்தாருன்றதுதான் இப்ப இந்த இதுல பார்ப்போம். சரிங்களா? சோ கருப்பர் எப்படி வந்து 10-18 படிகளுக்கு காவலா வந்தாரு? கருப்பர் படிகளுக்கே காவலாவே கருப்பர் இருந்துட்டாரா? இல்ல கருப்பர் வந்ததுக்கு அப்புறம் 18 படிகள் வந்ததான்னு யாருக்காவது இருந்தா 18 படிகள் முதல்ல வந்துருச்சு. ஓகேவா? கருப்பர் அதுக்கப்புறம் தான் வருவார் காவலுக்காக. கருப்பர் இதுக்கு ஆதி பருவால ஒரு கதையும், ஆதி பருவா, அதாவது ஆதி பருவால ரெண்டு பருவாவா பிரிக்கப்படுது. முதல் பருவா யதார்த்த பருவா, டீப்பா உள்ளுக்கு போகாம அதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஐயப்பன் வந்து காடுகளுக்கு வேட்டைக்கு போறாரு. கருப்பர் வந்து அந்த ஊர் எல்லைகள்ல காவல் தெய்வமா இருக்காரு. கருப்பரோட வீரத்தை மெச்சி ஐயப்பன் வந்து நீ என்னோட படிகளுக்கு காவலாக வருவாயாகன்னு கேட்கிறாரு, ஆசீர்வாதம் பண்றாரு. கருப்பர் வந்து நிக்கிறதா சொல்லப்படுது. சரிங்களா? ரெண்டாவது பருவா, இதாவது நான் அதிகப்படியா நம்புற இந்த கதை, அதாவது இந்த பருவா எப்படின்னா படிகள் இருந்தது. ஆனா நீங்க கருப்பர் வந்து கருப்பரோட சன்னிதானம் எப்ப வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து கருப்பரோட கதைகளுக்குள்ள போகணும். ஆனா நம்ம கருப்பரோட கதைகளுக்குள்ள போக வேண்டாம். கருப்பர் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பண்ண சுவாமி வந்து இருந்தது வந்து கேரளா தான். சரிங்களா? கேரளால இப்ப வந்து நம்ம எப்படின்னா அதிகப்படியான எல்லாராலும் வழிபடப்படுற கருப்பசன சுவாமி ஒரு காலத்துல பிராமண குலத்தினால் வழிபடப்பட்டவர். ஓகேவா? ஒரு பிராமணன், அதுவும் சிவ கோத்திரத்தில் பிறந்த ஒரு பிராமணன், அவர் வந்து கருப்பண்ண சுவாமியை வழிபடுறாரு. ஒரு சில காரணங்களால அவர் வந்து இந்த ஒரு சில சாபங்களை வாங்கி அந்த ஊரை விட்டு அந்த ஊர்ல ஓடுற தண்ணியில, அதாவது ஒரு ஆத்தோரமா வறண்டு இருக்கிற ஆத்துல புதைக்கப்படுறாங்க. அவர் அந்த தண்ணியில அடிச்சுக்கிட்டே தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு இடங்கள்ல அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல பரவ ஆரம்பிக்கிறாங்க. சரியா? கருப்பரோட புகழ் அதுக்கப்புறம் பரவ ஆரம்பிக்குது. ஆனா இப்ப நம்ம கருப்பண்ண சுவாமி அங்க எப்படி வந்தாருன்றதை சொல்லிடுறேன். சரிங்களா? சோ முதல் காலங்கள்ல கருப்பருக்கு வந்து கருப்பண்ண சுவாமி அங்க வர்றதுக்கு முன்னாடி மாளிகை புறத்தவன் அங்க வராங்க. ஓகேவா? கொச்சுக்கடுத்த சுவாமி அங்க இருக்காரு. ஓகேவா? இதுல வந்து முதல்ல யார் வந்துட்டாங்கன்னா கொச்சுக்கடுத்த சுவாமி ஆதியில வந்துட்டாரு. ரெண்டாவது அந்த இடத்துக்கு இருக்கிறது மாளிகை புறத்தம்மன் பாண்டியராஜனால கொண்டுட்டு வர்றது. அது அடுத்த வீடியோல நான் சொல்றேன், அடுத்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப இதுல வந்து எந்த இடத்துல வந்துருச்சுன்னா நம்ம கருப்பண்ண சுவாமி எப்படி வந்தார் அப்படின்றதுதான். பல கொள்ளையர்களால மீண்டும் கொள்ளையடிக்கப்படுது. அதாவது எப்படி எப்படி கொள்ளையடிக்கப்படுதுன்னா, அந்த சின்ன விக்கிர ரூபம் தான் ஒரு காலகட்டத்துக்கு ராஜராஜன் தான் வந்து ஐயப்பனுக்கு மரத்தால செதுக்கப்படுற. ஏன்னா கேரளால நீங்க போனீங்கன்னா அதிகமா வந்து சிலைகள்லாம் மரத்தால செதுக்கப்படுற சிலைகள்லாம் அங்க வந்து ரொம்ப பிரபலம். ஓகேவா? அங்க போனீங்கன்னா இந்த மரக்கட்டைகளால் செதுக்கப்படுற சிற்பங்கள், சிலைகள் இதெல்லாம் ரொம்ப எளிதா வாங்க முடியும். கொஞ்சம் இப்பெல்லாம் விலை, முன்ன காலத்தெல்லாம் அதுதான் பிரதானம், இப்ப கொஞ்சம் விலையா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மண் சிலை கரைந்ததுக்கு அப்புறம் இந்த இதை தான் அங்க வச்சிருந்தாங்க. அது ஒரு காலகட்டத்துல எரிக்கப்பட்டுருச்சு. எப்ப எரிக்கப்பட்டுச்சுன்னா பல கயவர்களாலும் கொள்ளையர்களாலையும் சபரிமலை தாக்கப்படும் சமயங்கள்ல இந்த வெச்ச தீ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சபரிமலை முழுவதும் பரவ அந்த பரவன தீயானது வந்து அதுக்கு ஐயப்பனுக்காக உயிர் விட்டவங்களா இருக்காங்க. நான் உங்களுக்கு மெதுவா அடுத்தடுத்து வர்ற காலங்கள்ல சொல்றேன். பல பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் இப்ப பதிவு பண்றேன், சரிங்களா? ஐயப்பனை கட்டி பிடிச்சிட்டு ஐயப்ப விக்கிரகத்துக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதுன்றதுக்காக கட்டி பிடிச்சி அப்படி அந்த மூலஸ்தானத்துக்கு அவர் எரிஞ்சு சாம்பலாயிட்டாரு. ஆனா ஐயப்பன் மேல ஒரு திரும்ப பட விடாம பாத்துக்கிட்ட சுவாமிகள்லாம் இருக்காங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு சுவாமி மேல அவ்வளவு பக்தி, ஓகேவா? அதுக்கப்புறம் வெங்கல, அதாவது தங்க விக்கிரகம் செய்யறாங்க, வெங்கல விக்கிரகம் செய்யறாங்க. அதுக்கப்புறம் தங்க முலாம் படுற தங்க முலாத்தோட சேர்த்து தங்க விக்கிரகமாவே செஞ்சு வச்சுட்டாங்க. இப்ப 3 விக்கிரகம் மாறினதா தான் எல்லாரும் சொல்றாங்க. இல்ல, 4 விக்கிரகங்கள் மாறி ஆயிடுச்சு, சரிங்களா? இப்ப நம்ம எல்லாரும் ஐயப்பனை பார்த்து தரிசனம் பண்றது 4வது விக்கிரகம் தான், சரிங்களா? சோ முதல் விக்கிரகம் சொல்லியாச்சு. அப்ப இந்த முதல் விக்கிரகம் வந்து இருக்கிற சமயங்கள்ல ஐயப்பனுக்காக பல ஆபரணங்கள் வந்து ராஜராஜன் வந்து யதார்த்த அலங்காரங்களுக்காகவே, ஓகேவா? அதாவது உங்களை தரிசிக்கிறதுக்கு நான் எப்ப வரணும்னு சொல்லிட்டு இவர் கேட்க மகர ஜோதி அன்னைக்கு, மகர சங்கராந்தி அன்னைக்கு வர்றதா வாக்கு கொடுத்த மணிகண்டன் அலங்கார ரூபமா வந்து காட்சி தர்றேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டாரு, சரிங்களா? ஆனா இப்ப நம்ம வீட்டுல ஒரு ஐயப்பனை வச்சிருக்கோம், நம்ம பூஜை இடையில ஐயப்பனை விக்கிரகம் வச்சிருந்தாலே நம்ம ஒரு ஒரு சின்ன சின்ன ஆபரணங்களை போட்டு அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி அந்த ஆபரணங்களை போட்டு அலங்காரம் பண்ணப்படுறாரு. பூஜைகள்ல அலங்கார ஆபரணங்கள் போடப்படுது. ஆனா அந்த அலங்கார ஆபரணங்கள் வந்து திருடர்களாலையும் கயவர்களாலையும் கொள்ளையடிக்கப்படுது ஒரு காலகட்டத்துக்கு, சரிங்களா? ஒரு காலகட்டங்களுக்கு என்ன, ஒரு சில ஐயப்பன் மணிகண்டன் அங்க போனதுக்கு அப்புறம் அந்த வனாந்திரத்துக்குள்ள இந்த மாதிரி பொன் பொருள் எல்லாம் சேர்க்கப்படுதுன்றது தெரிஞ்சதோடயே பல திருடர்கள் வனத்தின் வழியா புகுந்து இந்த கோயிலுக்கு 18 படி மிதிக்க முடியாது, மிதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஐயப்பன் இப்பயுமே நீங்க வேற வேற வழிகள்ல சுத்தி வந்து பார்க்கலாம். 18 படி மிதிக்கணும்னு அவசியம் இல்லை. 18 படிகளுக்கு தாண்டி போற வரைக்கும் நீங்க வந்து எது வேணா வேற வழிகள் எல்லாம் புல்வெளி பாதையில போனீங்கன்னா 18 படி மிதிக்க தேவையில்லை, நேர் பாதையில போகலாம். அது இப்பதான். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் இருந்தது. வேற வேற வழிகள்ல ஐயப்பனை போய் பார்க்க முடியும். ஏன்னா அந்த சமயங்கள்ல அது பெரிய கோயில்லாம் கிடையாது, ஓகேவா? சிறுசா ஒரு 4 அடி கொட்டகை கட்டி அந்த கொட்டகைக்கு அழகா கேரளா கோயில்கள் பார்த்திருப்பீங்க, தாந்திரிக முறைப்படி கட்டியிருப்பாங்க, ஓகேவா? அந்த மாதிரி வச்சு கட்டப்பட்ட கோயில்கள் தான் அது, ஓகேவா? சோ அந்த மாதிரி தான் இருக்கு. அதுல பூந்து கொள்ளையடிக்கிறதுலாம் ரொம்ப ஈஸியா இருக்கு, கொள்ளையும் அடிச்சிடுறாங்க. இது வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, இவர் வந்து 18 படிகளுக்கு வந்து விரதம் இல்லாம ஏறுறவங்களை தான் வந்து தண்டிக்கணும்ன்றது இவரோட கடமையா இருக்கு. ஐயப்பனை பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு பிரதானப்படுத்தல. ஐயப்பன் வந்து மணிகண்டனா இருக்கும்போது, ஜோதி ஸ்வரூபனா இருக்கும்போது, தியானத்துல யோக நித்திரையில இருக்கும்போது, யோக தியானத்துல சின்முத்திரை காட்டி இருக்கிறப்ப அவர் எந்த இடத்துலயுமே அவரு வந்து அவர் பாதுகாத்துக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அவர் ஒன்றும் அந்த சிலையை பிரதானப்படுத்தி அவர் கிடையாது, அவர் ஜோதி ஸ்வரூபம். நீ ஏத்துற வீட்டுல பேச்சுக்கு சொல்லுவான், சுவாமி நான் எனக்கு ஒரு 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 சின்ன போட்டோ வாங்கி வைக்கக்கூடிய எனக்கு வசதி இல்லை சுவாமி, நான் அவ்வளவு பெரிய தரித்திரத்துல இருக்கிறேன் சுவாமி சரணம் அப்படி இருக்கேன் அப்படின்னா கூடயும் ஒண்ணும் இல்ல, ஒரு அகல் விளக்கு வாங்கி வச்சு விளக்கேத்தி சுவாமியே சரணம் ஐயப்பா சொன்ன போதும் அந்த ஜோதியில ஐயப்பன் வந்து ஆவார். அதனால ஐயப்ப ஜோதி ஸ்வரூபன், சரிங்களா? சோ அந்த மாதிரி இருக்கிறப்ப ஐயப்பனை காவல் காக்கிறதுக்கு ஒரு ஆள் பிரதானப்படுத்தணும்.
இப்போ அந்த இடத்துல வந்து காவலுக்கு பேர் போன ஒரே ஆளு கருப்பரை தவிர வேற யாருமே கிடையாது. மற்ற கடவுள்களுக்கு இப்ப மாரியம்மனுக்கே, கருமாரியம்மனுக்கு, கருமாரியம்மன்ற சமயபுரத்து மாரியம்மனுக்கே நீங்க யார் வந்து காவலுக்கு நிக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா கருப்பண்ண சுவாமின்னு சொல்லி வழக்குல சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதே மாதிரிதான் இந்த கடவுளை காக்கிறதுக்காகவும், அதாவது இந்த கருப்பரை வந்து கேரளா தேசத்திலே அவர் மிஞ்ச ஒரு காவலன் கிடையாது. கருப்பா அப்படின்னு வச்சிருக்காங்க, கருப்பன் அப்படின்னு வச்சிருக்காங்க. கரு அப்படின்றது is a marking point. அப்பன்றது அவரோட மரியாதைக்குரியது. அதான் சொன்னால கேரளால அப்பன்றது வந்து பெரியவங்களை எல்லாருக்கும் மரியாதை நிமித்தத்துல இருக்கிற எல்லாருக்குமே அப்பன்ற பேர் யதார்த்தமா வர்றது. ஓகேவா? முன்னுக்கு அவங்களோட கரு அப்படின்றது அவருக்கும் அப்பன்றது சேர்த்து கருப்பன் அப்படின்னு வச்சுட்டாங்க. சரிங்களா? கருப்பனை மிஞ்ச தமிழ்நாடு இந்த எந்த தேசத்துல இருந்தாலும் சரி, கருப்பா வாப்பா துணையா இருப்பான்னு சொன்னா போதும் அந்த இடத்துக்கு அவர் வந்துருவாரு. ஓகேவா? மற்ற தெய்வங்களுக்காவது நீ அது இதுன்னு செய்யணும், கருப்பருக்கு நீ செய்யணும்ன்றது அவசியம்லாம் கிடையாது. அவர் மாய ரூபம். ஓகேவா? கருப்புகையிலையும் வந்து நிப்பாரு கருப்பன். அப்பேற்பட்ட கருப்பனை அங்க காவலுக்கு நிறுத்துறாங்க. ஓகேவா? அந்த காவலுக்கு யாருக்குன்னா ஐயப்பனுக்கு காவலுக்கு நிறுத்துறாங்க. அதுக்கப்புறத்துல இருந்து இப்ப வரைக்கும் எந்த களவு போனாலும் சரிதான், களவு போனவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுல இருந்து களவு போனவன் களவாடிட்டு போனவன் நான் நிம்மதியான மரணம் அடைஞ்சதா இன்ன தேதி வரைக்கும் சரித்திரமும் இல்ல. ஒரு இடத்துல கூட நான் ஐயப்பன் கிட்டே திருடிட்டு வந்துட்டேன், நான் ஒன்னும் நல்லா தான் இருக்கேன், கருப்பரன் எதுவுமே பண்ணல அப்படின்னு யாராலையுமே சொல்ல முடியாது. சரிங்களா? கருப்பரோட வேட்டையை பார்க்கணும்னா நீங்க ஐயப்ப கிட்ட விளையாண்டு பாருங்க, கருப்பரோட வேட்டை என்னன்றது தெரியும். சரிங்களா? சாமி சரணம். சரிங்களா? அதே மாதிரி கருப்பரை அங்க காவலுக்கு அதுக்கப்புறம் தான் நிறுத்துறாங்க. கருப்பர் யாருக்கு காவல்?
ஐயப்பன்.
ஐயப்பனுக்கு காவல். அதாவது மணிகண்ட ரூப ஜோதி ஸ்வரூபனா யோக நித்திரையில இருக்கிற ஐயப்பனுக்கு கருப்பர் காவலா நிக்கிறாரு. படிகளுக்கு யாரு காவல்? கொச்சுக்கடுத்த சுவாமி.
கொச்சுகத்து சாமி.
சரிங்களா? சோ யார் கன்ஃபியூஸ் ஆகிட்ட 18 படிகளுக்கு கருப்பர் தான். அப்ப நீங்க கேட்கலாம், அழகர் மலையில கருப்பர் 18 படிகளுக்கு காவலா இருக்காரே அப்படின்ட்டு. நல்லா ஒரு விஷயம் யோசிச்சுக்கோங்க. அழகர் மலையில நடந்த கதை வேற, கருப்பர் அங்க போனதுக்கான காரணம் வேற, அங்க நடந்த கருப்பர் அங்க நின்றதுக்கான காரியங்கள் வேற. இப்ப வரைக்கும் கருப்பர் வந்து அங்க இருக்கிற 18 படிகளுக்கு காவலா போக கிடையாது. அழகருக்கு காவலா தான் கருப்பர் அங்க நிக்கிறாரு. மதுரையில கருப்பர் அழகருக்கு காவலா நிக்கிறாரே தவிர 18 படிகளுக்கு காவலா இல்ல. சரிங்களா? இங்கேயுமே கருப்பர் வந்து ஐயப்பனுக்கு காவலா இருக்காரே தவிர 18 படிகளுக்கு காவல் இல்ல. 18 படிகளுக்கு காவல் கொச்சுக்கடுத்த சுவாமி, ஐயப்பனுக்கு காவல் கருப்பண்ண சுவாமி. அந்த காரணத்தினாலதான் இப்ப வரைக்கும் நம்ம செய்த பூஜைகள் எல்லாம் கருப்பண்ண சுவாமியை வந்து பிரதானப்படுத்துறோம். ஏன்னா கருப்பர் ஐயப்பனை மிஞ்ச, கருப்பரை மிஞ்சிதான் ஐயப்பன் வந்து இப்ப கருப்பர் அங்க காவலுக்கு நிக்கிறாருன்னா ஐயப்பனை நீங்க அழைக்கணும்னா கருப்பர்கிட்ட உத்தரவாதம், ஐயப்பனை வெளியாக்கணும்னாலும் சரி, ஐயப்பனை உள்ள விடணும்னாலும் சரி, கருப்பர்கிட்ட உத்தரவாதம் கேட்கணும். கருப்பா நான் ஐயப்பனுக்கு அழைக்க போறேன், அவர் வர்றதுக்கான, அதாவது அவருக்கு வர்றதுக்கான ஏற்பாடுகளும் வழி, அவர் இந்த பாதையில வராருன்னா அவருக்கு வழி விட்டு அவரை வழி அனுப்பி வைக்கணும். இதுதான் நம்ம பீடம், இந்த இடத்துக்கு அனுப்பி வைங்க அவருன்னு சொல்றதுக்கான கோரிக்கையை நீ வைக்கிறதுக்கு தான் முதல்ல கருப்பருக்கு பூஜை பண்ணணும். சரியா? அதனால கருப்பர் எப்படி வந்தாரு? அவர் வந்து அதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் வந்து கருப்பர் காவலுக்கு அங்க நிறுத்தப்படுறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் கருப்பர் சபரிமலையில கிடையாது. அழகர் மலைக்கே கருப்பர் முதல்ல சபரிமலைக்கு அப்புறம் தான் அழகர் மலைக்கு போறாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அழகர் மலையிலும் கருப்பர் கிடையாது. ஓகேவா? கருப்பர் வந்து முதல்ல ஒரு தெய்வமா கோரிக்கைப்படுறாரு. கருப்பர் வந்து மனுஷன் கிடையாது. அந்த காரணத்துக்கான மனுஷனா பிறந்த, ஏன்னா நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கருப்பண்ண சுவாமியோட கதையிலேயே நிறைய கதைகள் இருக்கு. ஓகேவா? நிறைய விதமான கருப்பு சுவாமிகள் இருக்காங்க. அதுல கருப்பன் அப்படின்றது மட்டும்தான் ஐயப்பன் பக்கத்துல இருந்தவர் வந்தவர். இந்த சங்கிலி கருப்பன்றது, சாராய கருப்பன்றது, சுண்டி கருப்பன், சுடல கருப்பன் இப்படி சொல்றாங்க தெரியுமா? இவங்க எல்லாம் யாருன்னா கருப்பு, இந்த கருப்ப சுவாமியோட பாக பிரிவுன்னு நினைக்க கூடாது. அடுத்தடுத்து அந்த இடத்துல உருவாக்கப்படுற ஒரு ஒரு கருப்பு, அதாவது இப்போ let's say இந்த ஒரு வீரனோட பேரை என் பிள்ளைக்கு வச்சா என் பிள்ளை வீரனா வளருவான்றதுக்காக ஒரு சில வீடுகள்ல தன் பிள்ளைக்கு கருப்பன் பேர் வச்சு அந்த கருப்பன் ஒரு சாகத்தை பண்ண போக அவருக்கு கருப்பண்ண சுவாமி இல்ல சங்கிலி கருப்பன் அப்படின்னு பேர். சங்கிலி கருப்பனுக்கு தனியா ஒரு கதை இருக்கு. சங்கிலி கருப்பனும் இந்த கருப்பனும் ஒண்ணு கிடையாது, சரிங்களா? இப்ப 18 படிகள்ல இருக்கிற கருப்பண்ண சுவாமி அதுக்கப்புறம் பேர் மாற்றப்பட்டு இல்ல, மரியாதை நிமித்தமா சுவாமின்னு கூப்பிடுறது, அப்பன் கூப்பிடுறது, கருப்பன் கூப்பிடுறது, இந்த மாதிரி எல்லாம் அதுக்கப்புறம் மேற்கொண்டு தான் வருது, ஓகேவா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவரோட பேர் வெறும் கருப்பன் தான். கருவப்பன், கருனாலே சொல்லிக்க வேண்டியதுதான். It's dark skinned person. So அப்பன்னாலே கேரளாவில் மரியாதை நிமித்தம், அதனால அப்பன், ஓகேவா? கரு அப்பன், கருப்பன், புரிஞ்சிருச்சா? சோ இதுதான் கருப்பன் வந்தது. முதல்ல கருப்பன் வந்துட்டாரான்னு கேட்டா கிடையாது. முதல் முதல்ல அந்த படிகளுக்கு காவலா இருந்தது கொச்சுக்கடுத்த சுவாமி, ஐயப்பனுக்கு காவலா வந்தவர் கருப்பண்ண சுவாமி, சரிங்களா? இப்போ இதுல இருந்து அடுத்து மஞ்சமாதாதேவி, மாளிகைப்புறத்து மஞ்சமாதாதேவி எப்படி வந்தாங்க அப்படின்றத அடுத்த பருவால அடுத்த கதைகள்ல உங்களுக்கு நான் தொடர்றேன். சுவாமியே சரணமையப்பா.